தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. கோடி கோடியாக கொட்டி வைத்திருந்தாலும் தங்கமும் வைரமும் வீட்டில் குவிந்திருந்தாலும் மன அமைதி இழந்து தவிப்பவர்கள் பலர் உண்டு. அதே போல பணமே இல்லை என்றாலும் நிம்மதியுடன் மன அமைதியுடன் இருப்பவர்களும் இன்றைக்கு இருக்கத்தான் செய்கிறார்கள். மன அமைதி வேண்டும் என்பவர்கள் திரிசூலம் ஸ்ரீ திரிபுர சுந்தரி சமேத திரிசூலநாதர் ஆலயத்திற்கு ஒரு முறை சென்று வந்தால் மன அமைதி கிடக்கும் என்பது நம்பிக்கையாகும். ஆதிகாலத்தில் இந்த தலம் வானவன் மாதேவி சதுர்வேதி மங்கலம், திருநீற்று சோழநல்லூர், திருச்சுரம், சுரத்தூர், பிரம்மபுரி என்றெல்லாம் பல்வேறு பெயர்களில் அழைக்கப்பட்டிருக்கிறது. இத்தலத்து ஈசனின் திருநாமம் திரிசூலநாதர் என்பதால் நாளடைவில் இந்த பகுதி திரிசூலம் என்றே அழைக்கப்படுகிறது. தற்பொழுதும் இந்த பகுதியை திரிசூலம் என்றுதான் அழைக்கிறோம். ஒரு தடவை இந்த தலத்திற்கு வந்த பிரம்மன் தனது படைப்பு தொழிலில் எந்தவித இடையூறும் இல்லாமல் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்றும் இந்த பகுதியில் ஒரு குளத்தை ஏற்படுத்தி அதன் அருகில் ஒரு லிங்கத்தை ஸ்தாபித்து வழிபட்டு ஈசனின் அருளை பெற்றிருக்கிறார். இதனால்தான் இந்த ஊருக்கு பிரம்மபுரி என்றும் இந்த தலத்து ஈசனுக்கு பிரம்மபுரீஸ்வரர் என்ற திருநாமமும் ஏற்பட்டிருக்கிறது. திரிசூலம் சிவாலயம் கிழக்கு நோக்கி கட்டப்பட்டிருக்கிறது. வாசலுக்கு எதிரில் விநாயகர் வீற்றிருக்கிறார். அவரை வழிபட்ட பிறகு கொடிமரம், பலிபீடம், நந்தி ஆகியவற்றை வணங்கி உள்ளே செல்லலாம். கருவறையில் ஈசன் கிழக்கு முகமாக வீற்றிருக்கிறார். ஈசனின் இடதுபுறம் சொர்ணாம்பிகை நின்ற திருக்கோலத்தில் இருக்கிறார். தங்க கரத்துடன் அவர் அருள்பாலிப்பதை இங்கு நம்மால் பார்க்க முடிகிறது. ஏறத்தாழ ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு முகமதியர்கள் படையெடுப்பின் பொழுது இந்த தலத்தை சூறையாடி இருக்கிறார்கள். அப்பொழுது அம்மனின் கை உடைந்து போயிருக்கிறது. இதனால் புதிதாக திரிபுர சுந்தரி சிலை ஒன்றை செய்து அந்த இடத்தில் பிரதிஷ்டை செய்தார்களாம். அன்று இரவு அர்ச்சகர் கனவில் தோன்றிய சொர்ணாம்பிகை, என்னை லிங்கம் அருகிலேயே வைத்திருங்கள் என்று கூறியிருக்கிறார். இதைத் தொடர்ந்து சொர்ணாம்பிகை கை உடைக்கப்பட்ட இடத்தில் தங்கத்தால் ஒரு கையை செய்து அந்த சிலையில் பொருத்தி மீண்டும் அந்த பழைய சிலையை கருவறையில் சிவலிங்கத்திற்கு அருகிலேயே பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். அங்கிருந்த திரிபுர சுந்தரி தற்பொழுது, அதாவது புதியதாக உருவாக்கப்பட்ட திரிபுர சுந்தரி தற்பொழுது தனி சன்னதிக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். அந்த சன்னதி தெற்கு நோக்கி காட்சி தருகிறது. இந்த தலத்திற்கு நிறைய புராண சிறப்புகள் உள்ளது. ரிஷிகள் ஏராளமானோர் இந்த தலத்திற்கு வந்து தவம் இருந்த அடையாளங்களை இன்றளவும் நம்மால் பார்க்க முடிகிறது. அவற்றை உறுதிப்படுத்தும் வகையில் ரிஷி ஓடை என்ற திருப்பெயரில் ஒரு ஓடை ஒன்று ஆலயத்திற்கு அருகிலேயே இருக்கிறது. அதே போல ஆலயத்திற்கு அருகில் இருக்கும் மலையின் குகைகளில் பஞ்ச பாண்டவர்கள் வனவாசத்தின் பொழுது தங்கியிருந்ததாகவும் கூறப்படுகிறது.
ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் திரிபுர சுந்தரி அம்மன் சந்தன காப்பு அலங்காரத்தில் திருக்காட்சி தருகிறாள். அன்று அவளை வழிபடுபவர்களுக்கு மன அமைதி உண்டாகும் என்பது தொன்னம்பிக்கை. கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக திரிபுர சுந்தரிக்கு வெள்ளிக்கிழமைகளில் சந்தன காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்க ஒன்று. அதுவும் ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளில் பூ பாவாடையுடன் சந்தன காப்பு அலங்காரம் செய்யப்படுகிறது. அப்பொழுது ஏராளமான பக்தர்கள் ஆலயத்திற்கு வந்து அம்மனை கண்குளிர தரிசித்து செல்கிறார்கள். ஆலயத்தில் இருக்கும் தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. பிரம்மன் இந்த தீர்த்தத்தை உண்டாக்கி நீராடி பிறகு சிவனை வணங்கி மோட்சம் பெற்றிருக்கிறார் என்று தல வரலாற்றில் உள்ளது. எனவே இந்த புனித தீர்த்தத்தில் நீராடி ஈசனை வழிபட்டால் நல்பேறுகள் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. பேருந்து மூலம் இந்த ஆலயத்திற்கு வர விரும்புபவர்கள் சென்னை தாம்பரம் நெடுஞ்சாலையில் மீனம்பாக்கம் விமான நிலையம் பேருந்து நிறுத்தத்தில் இறங்க வேண்டும். மின்சார ரயிலில் வருபவர்கள் திரிசூலம் ரயில் நிலையத்தில் இறங்க வேண்டும். திரிசூலம் ரயில் நிலையத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் நடந்து சென்றால் ஆலயத்தை அடையலாம். இந்த ஆலயம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பழமை வாய்ந்த ஆலயம். தற்பொழுது ஆலயத்தை சுமார் எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இரண்டாம் குலோத்துங்க சோழ மன்னன் புனரமைத்ததாக இங்கிருக்கும் கல்வெட்டுக்கள் கூறுகிறது. புராதன சிறப்புமிக்க புனிதமான திருத்தலம்தான் இந்த திரிசூலம் சிவாலயம். நான்கு மலைகளுக்கு மத்தியில்தான் இந்த தலம் அமைந்துள்ளது. இதன் மூலம் இந்த தலத்தில் ஈசன் நான்கு வகை வேதங்களுக்கும் உட்பொருளாயிருப்பதாக கருதப்படுகிறது. சென்னை விமான நிலையத்திற்கு எதிரிலேயே இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. அதாவது உயர பறப்பதற்கு உதவும் விமானத்தை போல வாழ்க்கையில் உயர துடிக்கும் பக்தர்களுக்கு உதவ காத்திருக்கிறேன் என்பதே இறைவன் சொல்லாமல் சொல்வதைப் போல இந்த ஆலயத்தின் அமைவிடச் சிறப்பு இருக்கிறது. இத்தலத்து ஈசன் புதுமைக்கு புதுமையாய் பழமைக்கு பழமையாய் திகழ்பவன். அதிநவீன விமான நிலையத்திற்கு எதிரே சிவபெருமான் வீற்றிருக்கும் இந்த ஆலயமும் மிகவும் பழமையானது. தொன்மை வாய்ந்த திரிசூலம் மலையை ஒட்டியுள்ள பல்லாவரம் பகுதியில் கடந்த ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூன்றில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாய்வில் பழைய கற்கால கருவிகள் கிடைத்திருக்கிறது. அத்தகு திரிசூலத்தில் நான்கு மலை குன்றுகளுக்கு நடுவே வீற்றிருக்கிறார் திரிசூலநாதர். நான் முன்னர் குறிப்பிட்டது போல கிழக்கு நோக்கி எழுந்தருளியிருக்கும் ஈசனின் கருவறையின் அமைப்பு கஜ பிருஷ்ட, அதாவது தூங்கானை மாட அமைப்பி கொண்டது. இந்த ஆலயம் கட்டடக்கலைக்கும் சிற்பக்கலைக்கும் பெயர் பெற்றதாக விளங்குகிறது. கருவறை சுற்று மாடத்தின் மேல் பகுதியில் சுற்றிலும் பூதகண வரிசையும் அவற்றின் நடுவே சிவலிங்கத்தை பிரம்மன் வழிபடும் சிற்பங்களும் கண்ணப்ப நாயனார் பக்தி செலுத்தும் சிற்பங்களும் சிவலிங்கத்தை அனுமன் வழிபடுவது, லிங்கத்தின் மேல் பால் சொரியும் பசுவின் சிற்பங்கள் ஆகியவை மிக நேர்த்தியாக செதுக்கப்பட்டிருக்கிறது.
கருவறை சுற்றியுள்ள தேவ கோட்டங்களுக்கு மேலே மகர தோரண சிற்பங்களிலும் வாலி சுக்ரீவன் யுத்தம் மற்றும் புராண கதைகள், சோமாஸ்கந்தர், ரிஷபாரூடமூர்த்தி ஆகிய இறை வடிவங்களும் மிக நேர்த்தியாக செதுக்கப்பட்டுள்ளது. ஆலயத்தின் முன் மண்டப தூண்களிலும் காலசம்ஹாரமூர்த்தி, இருமுகம் கொண்ட சரபமூர்த்தி, காமாட்சியம்மன் தவம், காளிங்க நர்த்தனம் ஆகிய அற்புதமான சிற்பங்களை பார்க்க முடிகிறது. கோட்டத்தில் வீற்றிருக்கும் தெய்வ வடிவங்களில் கணபதி இங்கே குண்டலினி சக்தியை மேலெழுப்பும் நாக யஞ்ஞோபவீத கணபதியாக திருக்காட்சி தருகிறார். தட்சணாமூர்த்தி வலது காலை முயலகன் மீது ஊன்றி தனது இடது காலை குத்திட்டு வைத்திருக்கிறார். மேலும் வலது செவியில் மகர குண்டலமும் இடது செவியில் பத்திர குண்டலமும் அணிந்து திருக்காட்சி தருவதால் இந்த தட்சிணாமூர்த்தி இங்கே அர்த்தநாரீஸ்வர திருக்கோலத்தில் வீற்றிருப்பதாக அர்த்தம் கொடுக்கிறது. கருவறை சுற்று பிரகாரத்தில் தனி சன்னதியில் எழுந்தருளியிருக்கும் சுப்பிரமணியரிடமும் தனி சிறப்புகள் நிறைய உள்ளன. வழக்கமாக முருகனின் வாகனமான மயில் வலதுபுறம் நோக்கிதானே இருக்கும். ஆனால் இங்கு இடதுபுறத்தை நோக்கி அமைந்திருக்கிறது. அதோடு ஒரு காலை சற்றே தூக்கி பறக்க தயாராகும் நிலையில் காணப்படுகிறது. இங்கு பிரகாரத்தில் மார்க்கண்டேயர் லிங்க ரூபத்தில் திருக்காட்சி தருகிறார். கோவிலுக்கு வெளியே வெளிச்சுற்றில் ஆதிசங்கரர் சன்னதியும் அமைய பெற்றுள்ளது. ஆலயத்தின் தலவிருட்சம் மரவல்லி, தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம். காலை மாலை இரண்டு வேளைகளிலும் இறைவனுக்கு ஆராதனை நடத்தப்படுகிறது. இங்கு பல ஆண்டுகளாக பராமரிப்பின்றி இருந்த இந்த கோவிலுக்கு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு கவியோகி சுத்தானந்த பாரதியார் உள்ளிட்ட பெரியோர்கள் அடங்கிய குழுவினரால் திருப்பணிகள் செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. திரிசூலம் ரயில் நிலையத்திலிருந்தும் மீனம்பாக்கம் பேருந்து நிறுத்தத்திலிருந்தும் இந்த ஆலயத்திற்கு ஏராளமான ஷேர் ஆட்டோக்களும் இயக்கப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.